என்னத்தான் சிரிப்போ இது, என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது. ஆ.
என் குருவே மிகச்சிறந்த குரு என்று தோன்றும். அதுவும் மற்றவர்கள் அவர்கள் குருவை பற்றி உயர்வாக பேசுகிற பொழுது இதுவும் தவறுதான். இந்த எண்ணம் போக நான் என்ன செய்ய வேண்டும்? இப்போ நீங்களே இதில் பதில் சொல்லிட்டேன் இல்லையா? இந்த குருமார்கள் இந்த கலியுகத்தில் நம்ம யாராவது ராமனை பார்க்குறோமா, கிருஷ்ணனை பார்த்துருக்கோமா, சிவனை பார்த்துருக்கோமா? ஆனால் இந்த மகாத்மாக்கள் தான் பிரத்யக்ஷ தெய்வமாக இருந்து நம்மளை நல்வழிப்படுத்தி நம்மளை தர்ம வழியில் நடத்தி நம்மையும் கடவுளை நோக்கி எடுத்துன்னு போகிறாங்க இல்லையா? நம்மையும் கடவுளை நினைக்க வைக்கிறாங்க இந்த மகாத்மாக்கள் தான். அவள் தான் பிரத்ய கலியுகத்தில் பிரத்யக்ஷ தெய்வம் மகாத்மாக்கள் தான். நிறைய பேர் வருவாள், நிறைய மகாத்மாக்கள் இருப்பாள். அவள் தான் நமக்கு பிரத்யக்ஷ தெய்வமாக இருக்கணும். அதில் வந்து ஒரு குருவை பற்றி, என்னுடைய குருவை பற்றி நான் ரொம்ப வசதியாக தான் பேசுவேன். இன்னொருத்தரோட குருவை பற்றி அவர் வசதியாக தான் பேசுவார். இதில் ஒன்றும் தப்பு இல்லையே இல்லையா? நம்ம இப்படி பேசினா தப்பு, இப்படி பேசலைன்னா தப்புங்கிற ஆராய்ச்சி இதெல்லாம் வேண்டாத ஆராய்ச்சி. சரி பாவம் அவருக்கு அவ்வளோ டிவோஷன் அப்படின்னு நம்ம அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போகலாமே. பாருங்க அவரோட குருவை பற்றி எப்படி ஸ்லாகிச்சு பேசுகிறார் அவர், எவ்வளோ ஒரு பக்தி இருக்குது, நமக்கு இந்த பக்தி இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாமே. எல்லாத்தையுமே பகவான் வந்து ரொம்ப அருமையாக ஒரு இது கொடுத்தார். நீ எவ்வளவு தூரம் கடவுளுக்கு அருகே இருக்க அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறைய நாம சொல்கிறேன், நிறைய மெடிடேஷன் பண்ணுறேன், நிறைய சத்சங்க புஸ்தகங்கள்லாம் படிக்கிறேன்லாம் வச்சுக்கலாம். அதை வச்சுன்னு ஒருத்தர் கடவுள் கிட்டக்க இருக்காருன்னு சொல்ல முடியாது.
எதை வச்சு சொல்லலான்னா, என்ன என்ன ஏதாவது டைம் ஆயிடுதா? இல்லை, நான் இதை முடிச்சிடறேன். அதனால் கடவுள்கிட்ட ஒரு விஷயம், என்ன ஒரு விஷயம் நடந்தாலும், நம்மளை சுற்றி எத்தனையோ விஷயங்கள் நடக்கிறது, என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் அதனுடைய பிரதிபலிப்பாக என் மனசில் என்ன எண்ணங்கள் வருதுன்னு பார்க்கணும். அந்த எண்ணங்கள்லாம் வசதியாக இருந்ததுன்னா அந்த ஹாப்பனிங்கை கூட நான் வந்து ரொம்ப ஒரு ஹையர் இன்டர்பிரிட்டேஷன் பண்ணினேன்னா நான் கடவுள் கிட்டக்க இருக்கேன்னு அர்த்தம். ரொம்ப உயர்வாகவே நடக்கும். யாரோ ரெண்டு பேர் சாதாரணமாக பேசிட்டு போவாங்க, ஒரு ஆணும் பெண்ணும். நம்ம மனசில் மட்டமான எண்ணங்கள் தோணித்துனா நம்ம ரொம்ப தள்ளி இருக்கோம்னு அர்த்தம். புரியுதா நான் சொல்கிறது? அதனால் பகவான் ரொம்ப அழகாக சொன்னார், அது இங்கிலீஷில் சொன்னார், the higher the interpretation that you put upon any happening, the closer you are to God. அதனால் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் உங்கள் மனசு மனசில் என்ன மாதிரி எண்ணங்கள் வருது, என்ன அலைகள் வருதுன்னு பாருங்கள். அந்த எண்ண அலைகள் வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு காமிச்சு கொடுத்துரும். ஏன்னா வெளியில் நடக்கிறது க சரியாக தப்பாக நமக்கு தெரியாது. நம்ம யாருமே இன்னொருத்தரோட மனசில் எந்த எண்ணங்கள் இருக்குன்னு தெரிஞ்சு ஒன்றும் பண்ணுறது கிடையாது. நம்மளா ஏதோ ஒரு அனுமானம் பண்ணிட்டு கண்ணா பின்னான்னு பேசிட்டு போகலாம், நமக்கு சுதந்திரம் இருக்குன்னு. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் டயத்தை அதிலெல்லாம், இல்லையா? அதனால மற்றவர்கள் வந்து குருவை பற்றி ரொம்ப உயர்வாக பேசினாக்குன்னா என்ன ஒரு பக்தி பாரு வாழ்க்கை, நமக்கு இந்த பக்தி வரலையே நம்ம ஏங்குவோமே, இல்லையா? அதனால் அதை வந்து நம்ம தப்பாக நினச்சிக்க, எதுவுமே உலகத்தில் தப்பு கிடையாது. தப்பாக பார்த்தா மட்டும்தான் தப்பு. அது தப்பாக பார்க்காம அவள் என்ன சொல்கிறான்னா, எல்லாட்டையும் கடவுளை பாருங்கிறார். எப்பேற்பட்ட ஒரு வசந்த இது நிலை அது. எல்லார்ட்டையும் கடவுளையே பாரு, எல்லார்கிட்டையும் ரொம்ப வசந்ததையே பாரு அப்படிங்கிறது தான் உபனிஷத்தோட வாக்கு. அப்படித்தான் மகாத்மாக்கள் வாழறாங்க. ஜெயகிருஷ்ணமூர்த்தியை பற்றி ஒருத்தர் ரொம்ப மோசமாக ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார். இந்த வராண்டாவில், சன்னதி தெரு வீட்டில் வராண்டாவில் உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்துருந்த போது அந்த புஸ்தகத்தை பற்றி ஒருத்தர் ஜெயகிருஷ்ணமூர்த்தியோட ஒரு டிவோட்டி வந்து பேசினார். சுவாமி இப்படிலாம் எழுதியிருக்கா, ஜெயகிருஷ்ணமூர்த்தியை புரிஞ்சிக்க முடியுமா? அவர் எப்பேற்பட்ட ஒரு பெருநிலையில் இருந்தவர், அவரை போய் நம்ம இவ்வளோ கை கீழ்த்தரமாக எழுதியிருக்கா அப்படி இப்படிலாம் சொன்னார். பகவான் என்ன சொன்னார் தெரியுமா? அப்படி எழுதியாவது அந்த நேரத்துலையாவது ஜெயகிருஷ்ணமூர்த்தியை பற்றி அவர் நினைச்சார் இல்லையா, அதை நீ அப்ரிஷியேட் பண்ண.
கம்சன் வந்து கிருஷ்ணனை கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு தான் நினச்சான். ஆனால் கம்சனை கொன்னுட்டு அவனையும் தனக்குள்ளே கரைச்சினார் பரமாத்மா இல்லையா? கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணார்? கம்சன் பெரிய ஒரு விரோதியாக தான் அவரை பார்த்தான் கிருஷ்ணனை. ஆனால் கிருஷ்ணனை சதா நினச்சிட்டு இருந்தான். அந்த விரோதியாக நினச்சா கூட அந்த பெரிய பொருளை சதா நினச்சின்னு இருக்கிற ஒரே காரணத்தினால அவனுக்கு முக்தி கிடைச்சிருச்சு இல்லையா? அப்போ என்ன அர்த்தம் அது? நம்ம எதை ஆழ்ந்து நினைக்கிறோமோ அந்த பொருள் பெரிய பொருளாக இருந்ததுன்னா அதை பற்றி மோசமாக நினச்சா கூட நமக்கு ஒரு நல்லது வந்துடும் அதுலேருந்து. அது.